கலைஞர் சொல்கின்றார், ஒடுக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு வறுமையும் பஞ்சமும் வாழ்வென்று வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்களுடைய வாழ்வாதார விடுதலைக்காக பாடுபட்ட முதல் புரட்சிக்காரன் சிங்காரவேலன் என்று சொல்கின்றார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் யாராக இருந்தால் நான் இப்பொழுது பேச வரவில்லை. ஒரு தெலுங்கன் என்று சொல்கின்றார், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவர் தமிழனோ தெலுங்கனோ, ஆனால் சிங்காரவேலருடைய வரலாற்றை செப்பனிட்டு பார்த்தார் என்பதற்காக நான் அவரை பாராட்ட கடமை கொண்டுள்ளேன். பேரறிஞர் அண்ணா தம்பி குறிப்பிட்டு சொன்னார். பேரறிஞர் அண்ணா சொல்கின்றார், சிங்காரவேலர் என்ன சொல்றார்? இந்த பூமி கிரகத்திலே தனி மனித அதிகாரம் கூடாது என்று சொன்னவர் தான் சிங்காரவேலர். இன்று எல்லாரும் சொல்றாங்க, மார்க்ஸ் படத்தை கொண்டு வந்து போடுகின்றார்கள், லெனின் படத்தை போடுகின்றார்கள், ஆனால் சிங்காரவேலர் படத்தை போட மறந்து விடுகின்றார்கள். ஏன்? எதற்காக போட மறந்தார்கள்? ஏன் போட மறந்தார்கள்? எல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த பூமி கிரகமே காணாத ஒரு புதுமையான விஞ்ஞானி தான் புரட்சிக்காரன் சிங்காரவேலர். இந்த பூமி கிரகமே காணாத ஒரு புதுமையான விஞ்ஞானி. அறிவு தாகம் கொண்ட பறவைகள் அவனின் சிந்தனை தடாகத்திலே முத்துக்குளித்தன. அவன் விதைத்த புரட்சி விதையில்தான் பல அறிவு மேதைகள் தோன்றினார்கள். இல்லை என்று வரலாற்றிலே சொல்ல முடியாது. அந்த வரலாற்றை மறைத்த மாபெரும் பாவிகள் பிறந்த இடம்தான் இந்த தமிழ் மண். இவர்கள் தமிழை மறந்தார்கள். ஒரு இடத்திலே சொல்ல போனால் ஒரு தமிழச்சி சொல்கின்றார், என் பிள்ளைக்கு தமிழே படிக்க தெரியாது என்று சொல்கின்றார். ஒருவன் சொல்கின்றான், அப்பா என்ற பெயரை மறந்துவிட்டு மம்மி டாடி என்று தன் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற கேடுகட்ட ஒரு இனம் இந்த தமிழ் இனம் மட்டுமே. ஆகவேதான் தமிழை மறக்கடிக்க செய்வதற்காக பலர் புல்லுருவி கொண்டு இந்த தமிழகத்தை சுரண்டி கொழுத்து தங்களுடைய ஆட்சி பீடத்திலே அள்ளி குவித்து இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். கொள்ளையர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். கேடுகட்டவர் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். பணத்தை கொடுத்து அரசியல் விலை பேசலாம் என்று, பணத்தை கொடுத்துதான் அரசியல் பெற முடியும் என்ற அந்த இழிநிலைக்கு தள்ளப்பட்ட கொடுமை இந்த தமிழ் மண்ணிலே நடந்துவிட்டது. போராளிகள் வரலாறு மறைக்கப்படுகின்றது, புரட்சிக்காரருடைய வரலாறு மறைக்கப்படுகின்றது. சிங்காரவேலருடைய மரண செய்தியை அறிஞர் அண்ணா அவர்கள் கேட்கின்றார். அவரிடத்தில் அந்த செய்தி வருகின்றது. ஐயோ, இப்பேற்பட்ட ஒரு புரட்சிக்காரனை இந்த மரணம் கவ்வி கொண்டதே. தம்பி தேசப்பன் அழகாக விளக்கம் சொன்னார். இந்த புரட்சிக்காரனை கூட இந்த மரணம் கவ்வி கொண்டதே. அவன் பேச்சால், பன்மொழி பேச்சால், புரட்சியால் மூலை முடுக்கெங்கும் ஓடி ஒளிந்து கொண்ட இந்த முதலாளித்துவ பெருச்சாளிகள், கிழித்த போர்வைக்குள் புகுந்து கொண்ட இந்த முதலாளித்துவ பெருச்சாளிகள் மீண்டும் உலாவ வந்து விடுவே என்று நான் அச்சம் கொண்டேன். அவனுக்கு மரணமே கிடையாது. அவனுக்கு மரணம் கிடையாது. மரணம் இல்லாதவன். மரணம் என்பது அவனுக்கு கிடையாது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்திலே சிங்காரவேலர் அவர் காதில் அவர் காதில் சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தான் தம்பி தேசப்பன் உங்களுக்கு அழகாக எடுத்து சொன்னார். அவர் காதிலே சொன்ன வார்த்தை, தீண்டாமை என்ற நாகத்தை இன்றோடு கொன்று குவித்து விடுவோம். அந்த நாகம் மீண்டும் பிறப்பெடுத்தால் அதை தாக்கி சாகடிக்கின்ற சக்தி உன் ஒருவனுக்குத்தான் உண்டு என்று அன்று என் காதில் சொன்ன அந்த வார்த்தை இன்றும் என் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நாளை என் கல்லறையிலும் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்தான் சொன்னார், அபேதவாத இயக்கத்தினர் மூவர்கள், அந்த மூவரில் ஒருவர் தமிழராகப்பட்ட சிங்காரவேலர். அவர் தமிழராக பிறந்ததினால் நான் தமிழனாக பிறந்ததற்கு நான் பெருமை கொள்கிறேன் என்று சொன்னார் அறிஞர் அண்ணா அவர்கள். அவர் தெலுங்கர் அல்ல, அவர் தமிழர். அவர் சொல்றாரு, நான் தமிழனாக பிறந்ததற்கு பெருமை கொள்கின்றேன் என்று சொல்கின்றார். இங்கே வாழ வந்தாலும் சரி, பிறப்பெடுக்கவில்லை என்றாலும் சரி, புரட்சி செய்யவில்லை என்றாலும் சரி, சிலர் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று அதிகாரத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் நடந்து பயணித்து மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அவர்தான் அற்புதமான வரியை சொன்னார், நாளை என் கல்லறையிலும் அந்த வார்த்தை ஒலித்துக் கொண்டே இருக்கும், சிங்காரவேலருக்கு மரணமே கிடையாது. அப்ப மரணமற்றவன், மரணமில்லாதவன் அவன் தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் எல்லாம். என் அருமைக்குரிய தம்பி தேசப்பன் அவனேதான், என் அருமைக்குரிய தம்பி பிரபாகரனும் அவனேதான், அன்புக்குரிய தோழர் நமது முகிலனும் அவரேதான். நான் அதான் சொல்றேன், இப்ப எல்லாம் பேசுறான், ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும், ஒரு சமூகத்தை எப்படி கட்டமைப்பது? இவர்களை போன்ற நூறு பேர் ஒரே கொள்கையோடு, ஒரே தாக்கத்தோடு, ஒரே எழுச்சியோடு ஒன்று திரண்டார்களே ஆனால் இந்த சமூகத்தினுடைய மாற்றம் நிச்சயமாக நடைபெறும். நூறு பேர் இருந்தால் சத்தியமாக இந்த சமுதாயம் மாற்றமடைந்துவிடும். ஆனால் அங்கேதான் இல்லை. ஏனென்றால் அங்கே அரசியல் அரசியல் பிழைப்புவாதிகள் கூட சொல்றாங்க. இதுக்கு கூட பெரியாரை பத்தி நம்ம பேச வரோம். இப்போ பெரியார்னா இன்னைக்கு எல்லாமே எங்க பாரு பிம்பமா இருக்கு. பெரியார் யாருப்பா இந்த பெரியார்? ஒரு கருப்பு அங்கே போட்டு கட்டுறாரு, கையில ஒரு தடி வச்சுட்டு இருக்காரு, முகமெல்லாம் முளைச்சு கிடக்கிற வெள்ளத்தாடி. யார் இந்த பெரியார்? இந்த பெரியாரை பற்றி விமர்சனம் எழாத நாள் இல்லை. ஒருவர் சொல்கின்றார், காட்டு மிராண்டி மொழி தமிழ் மொழி என்று சொல்லிவிட்டார் பெரியார். காட்டு மிராண்டி மொழி தமிழ் மொழி என்று சொல்லிவிட்ட இந்த பெரியார் ஒரு கன்னடக்காரர். அவருடைய கொள்கை இங்கே விளையக்கூடாது, அவருடைய கோட்பாடு இங்கே விளையக்கூடாது. ஒரு கன்னடன் எப்படி என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னான் என்று தர்க்கமிடுகின்றவர்களுக்கு நான் சொல்கின்றேன், தமிழ் மொழி காட்டு மிராண்டிகளுடைய மொழிதான். காட்டுவாசிகள், இங்கு நகரவாசிகள் என்று சொல்கின்றோம், கிராமவாசிகள் என்று சொல்கின்றோம். அந்த காலத்திலே காட்டுவாசிகள் தான். அவர்கள் கற்றுணர்ந்து கற்பித்த மொழிதான் தமிழ் மொழி. முதன் முதலாக காட்டுவாசிகள் கற்றுணர்ந்து கற்பித்த மொழி. கல் தோன்றா மண் தோன்றி முன் தோன்றிய மூத்த தமிழ் எங்கள் தமிழ்தான் மனித குலத்தின் முதல் தோற்றம், மனித வர்க்கத்தின் முதல் தோற்றம். காடு வனம் என்று அலைந்து இருந்த அந்த காட்டுவாசிகள் கற்றுக்கொண்ட மொழி முதல் முதலாக அவர்தான் கற்றுக்கொண்டார்கள். அதை சொன்னார் பெரியார், அதை சொல்லிவிட்டார் பெரியார். பெரியார் படத்தை வச்சு தீ வச்சு கொளுத்துறான். இது எவ்வளவு ஒரு அப்பட்டமான அயோக்கியத்தனம். பெரியாரு.